Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் vlog தான். அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம். அங்கே வந்து ஆடு, மாடு, கோழிங்க, அப்புறம் எங்களோட நெல் வயல் எல்லாமே இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் மாடு ஆடு எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஒரு பயங்கரமான வெயிலில் எங்கள் தோட்டத்தில் இந்த நெல் பாருங்கள் எப்படி அழகாக நிற்கிது அப்படின்ட்டு. தண்ணி வந்து ரொம்பவே ட்ரை ஆயிடுச்சு. வாய்க்கால் தண்ணியும் இல்லை, மழையும் இந்த தடவை பெய்யவே இல்லை. இது வந்து கொஞ்சம் தழுங்கி நட்டுட்டாங்க, அதனால வந்து இப்போ தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. இது வந்து பவானி நெல். இதுக்கு நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் சேர்த்தி வரும். இப்போ அந்த இதில் தண்ணி வந்து ரொம்பவே ட்ரை ஆயிருச்சு. அதை வச்சு தான் பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குதுன்ட்டு. சூப்பராக வளர்ந்துருக்குது. அப்படியே கண்ணு பற்று மாட்டிருக்கு. அப்படியே நெல் மணி மணி மணியாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் 20 நாளைக்கு மேலே தண்ணி வேணும். என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக தண்ணி ட்ரை ஆயிருச்சு. தண்ணியே இல்லை. வாய்க்கால் தண்ணியும் ஒரு தடவை விடுவாங்கன்னு பார்த்தாங்க, அதுவும் கிடையாது. பாருங்க தண்ணி கீழே போயிருச்சு. இதில் போரும் கிடையாது. அப்படியே ஊறுற தண்ணியை வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க, பறிச்சுக்கிட்டு இருக்காங்க லைட்டா லைட்டா லைட்டா. அங்கே பாருங்க தண்ணியே எதுவும் கிடையாது. பாருங்க ஃபர்ஸ்ட் மேல இருக்க வயல்லாம் வந்து கரெக்டாக நட்டு எடுத்துட்டாங்க. இது மட்டும் கொஞ்சம் சரி மழை வந்துடும், வாய்க்கால் தண்ணியும் வரும்னு நினைச்சு நட்டுட்டாங்க. ஆனால் தண்ணி இல்லாமையே பாருங்க எந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்குதுன்ட்டு. இப்போ என்னோட நெல் வயலை பார்த்துட்டு இப்போ நான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இப்போ ரொம்பவே கஷ்டமா இருக்கு, வளருமா வளராதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்லயே இருக்குது. அதை நினைச்சாதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எங்க அப்பாவுக்கு ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லுவார், தண்ணி இருக்குமா வருமா வராதா அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்க தான் நம்மளோட கெஸ்ட்டு, புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க அந்த குட்டி. அது ஒரே ஜாலியாக விளாண்டுருந்துச்சு. என் பொண்ணுக்கு ஒரே ஜாலி குட்டியை பார்த்த உடனே. அதுவும் வந்த உடனே எங்களை welcome பண்ணுச்சு, ரொம்ப சூப்பராகவே welcome பண்ணாங்க. இப்போ ஒரு வழியாக நாங்கள் அந்த வெயிலில் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பயங்கரமான வெயில், பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கும், பயங்கர கிளாரு. அந்த அளவுக்கு ஒரு அப்படியே கண்ணே முழிக்க முடியாத அளவுக்கு வெயில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தராக நம்ம பார்த்துடலாம் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. பாருங்க அழகா அந்த மரத்துக்கு அடியில ரெண்டு பேரும் ஜாலியா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அழகா இது ஒரு குழி பறிச்சு வச்சிருக்குது, ஸ்கூபி ஒரு தனியா ஒரு குழி பறிச்சு அழகா அந்த நிழல்ல அந்த வெயிலுக்கு எதமா ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க ஒரே ஜாலி தான் அதுக்கு, கியூட்டி. ரொம்ப நேரம் வெளியே பிடிச்சி கொஞ்சிட்டு இருந்தோம். பாருங்க எப்படியெல்லாம் அழகழகா போஸ் கொடுக்குறாங்கன்ட்டு. அந்த குழியை பாருங்களேன் எப்படி பறிச்சு வச்சிருக்கிறாங்கன்ட்டு, அப்படியே அழகு.
இப்போ வந்து அப்படியே நம்ம தொண்டுப்பட்டியில் வந்து மாடு கண்ணுக்குட்டிலாம் என்ன பண்ணுது, அப்படியே கோழிங்கெல்லாம் அந்த பக்கம் தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். வேப்ப மரம் இருக்கிறனால கீழே குப்பையும் கொட்டி வச்சிருக்காங்க. ஃபுல் டைமாக வந்து இந்த குப்பையை பறிச்சு கொண்டு வந்து தொண்டப்பட்டியில் தள்ளுறது தான் அந்த கோழிங்களோட வேலையே. பாருங்க எப்படி பார்த்துக்கிட்டு இருக்குதுங்கெல்லாம். மாட்டுக்கு வந்து கரும்பு தொகை, இப்போ கரும்பு வெட்டினங்காட்டி அந்த தொகையை கொண்டு வந்து போட்டு அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படியும் ஒரு மாதத்துக்கு இதை வச்சு ஓட்டிடலாம். பாதி மாடெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. இப்போ ஒரு கண்ணுக்குட்டிக்கு மட்டும் இடம் பத்தல, அதனால வெளியில் இருக்க வேப்ப மரத்தில் கட்டி வச்சிருக்காங்க. பாருங்க, நான் இன்னைக்கு தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 2 வாரம் 3 வாரமாக போகவே இல்லை. எல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. யாரா இவ கேமராவை தூக்கிட்டு வந்துட்டா அப்படின்ட்டு. விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு தொண்டப்பட்டிக்கு போயிட்டு இருக்கிறோம். ரொம்ப நாளே ஆச்சு, ஒரு மாசமே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் எப்படி ஓடுதுன்னு பாருங்க. என்னைய பார்த்த உடனே, அது என் பொண்ணை பார்த்தா எல்லாம் எங்க ஓடுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஓடும். அவளை ஏதோ ஒரு வினோதமான பிறவின்னு நினைச்சுக்குவாங்களாட்டு இருக்குது. அவ வந்தானாலே எல்லாம் சுத்தி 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 ஓடும். அதுகளுக்கு ஒரு ஜாலி இவளை பார்த்து ஓடுறது இல்லை. ஒண்ணு ஓடுச்சுன்னா எல்லாம் ஓடு கொச்ச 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 கொச்சன்னு. இப்ப புதுசா ஒரு குட்டி வேற வந்திருக்கிறாங்க, குட்டி போட்டிருக்க ஒரு ஆடு. அம்மா வந்து இப்ப எல்லா ஆடுங்களுக்கும் தண்ணி வச்சு இப்ப தோட்டத்துக்கு மேய்ச்சலுக்கு கூட்டு போறதுக்கு தான் தண்ணி வைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் நாங்க. பாருங்களேன், இந்த வெயில்ல அந்த தண்ணி வந்து பயங்கர தாகம் அதுகளுக்கெல்லாம். வச்ச உடனே அப்படியே உறிஞ்சி எடுத்துருங்க. அதுவும் பாருங்க சண்டையை பாருங்க, இன்னொரு குண்டால தண்ணி புடிச்சிட்டு வர்றதுக்குள்ள இங்க ஒரே தலையை விட்டு என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பாருங்களேன். பெரிய ஆடெல்லாம் தலையை ஒன்னா உள்ள விட்டு சின்ன ஆடுங்களுக்கெல்லாம் விடாத அளவுக்கு வச்சு அமுத்தி பிடிச்சிட்டு இப்ப எதுவுமே தண்ணி குடிச்சிருக்காது. இருந்தாலும் எல்லாம் உள்ள தலையை ஒன்னா விட்டு ஜாலி பண்ணணும் அதுகளுக்கு. இவதான் நம்ம குட்டி பாப்பா பாருங்க, அழகி. இது வெயில் தாங்க முடியாம அதுக்கு என்ன பண்றதே தெரியாம நின்றுட்டு இருக்குது. அவங்க அம்மா வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் குட்டி இது, அதுக்கு இது பாத்துக்கவும் தெரியல. அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்குது. பாருங்க எப்படி எல்லாம் விளையாண்டுட்டு இருக்குது. இதுதான் அவங்களோட அம்மா. அது பால் பாட்டில் ஊத்துனா மெதுவா குடிக்கும் பாருங்க, அந்த ஆட்டுக்குட்டி தான் இது. அதுதான் குட்டி போட்டிருக்குது. இப்ப வந்து எல்லாம் தோட்டத்துக்கு வந்துட்டோம் நாங்க. ஆடுங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே அத்தி மரம். அந்த வெள்ளை கலர்ல அத்தி பூ பூக்கும் பாருங்க, அகத்தி, அந்த மரம் இது. இது ஃபுல்லா வந்து ஒரு 2-3 வயலுக்கு போட்டிருக்கிறாங்க ஆடுகளுக்காக மட்டுமே. இதெல்லாம் வெட்டி போட்டோன்னா அப்பப்ப கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்காக இது ஃபுல்லா அகத்தி மரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மந்தலை. செம்மந்தலை ஆடு சூப்பராக சாப்பிடும். செம்மந்தலை 2 வயல், அத்தித்தலை 2 வயல்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இந்த சிம்பிள் வந்து அந்த அதில் முழங்குன்னு சொல்லுவாங்க, ஊசி ஊசியாக வந்து கிழிச்சு விட்டுரும். அதெல்லாம் இந்த சிம்பிள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த சிகப்பு கலர் சிம்பிள் அது ஒரு 2 வயல் போட்டிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் ஒரு சைடு ஊனியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு இந்த வெயிலில் வந்து முளைக்கவே மாட்டேங்குது. அங்கங்கே அங்கங்கே தான் முளைச்சிருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் வளர்ந்ததுக்கப்புறம் அதுலேருந்து வெட்டி வெட்டி தான் வச்சு ஃபுல்லாகவே காடு ஃபுல்லாக வளர்த்தணும். இப்போ தான் ஒரு 1 2 ரொம்ப லேட்டாக தான் அந்த வெயிலுக்கு குருத்து விட்டு வளருது. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா வளர்ந்துருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு செலவுக்காக மட்டும் ஒரு வயல் பெருசாக போட்டிருக்கிறாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்குச்சி. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வளரவே மாட்டேங்குது. அப்போதான் குருத்து விட்டுட்டு இருக்குது. வச்சு ஒரு மாதத்துக்கு மேலாச்சு, ஆனால் அப்போதான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. சீம்பிள் வேணால் ஓரளவுக்கு இந்த மேலே இருக்க இந்த பச்சை கலர் சீம்பிள் வேணால் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்த்தியாச்சு. மற்றதெல்லாம் வந்து இந்த வெயில் டைமில் கொஞ்சம் லேட்டாக போட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலையவே மாட்டேங்குது, நிழலுக்கு கூட தலைய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பயங்கர வெயில். இந்த 2 மாதத்துல மட்டும் எதையும் முளைக்க வைக்கவே முடியாத இருக்கு. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இந்த வருஷம்தான் பயங்கரமான வெயில், வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு வெயில் அடிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போட்டது, இதெல்லாம் மாட்டுக்காக போட்டு வச்சிருக்கிறது. இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்ததெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே தண்ணி விட விட கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பச்சையாக இருக்குது. ஆனால் இப்போ முளைக்க வைக்கிறது இந்த ரெண்டு மாசத்துல ரொம்ப சிரமமாக இருக்குது. எதுவுமே முளைக்கவே மாட்டேங்குது. ஈவன் எங்கள் வீட்டில் இருக்கிற கார்டன் கூட எந்த செடியுமே புதுசாக போடுறதெல்லாம் முளைக்கவே மாட்டேங்குது. இப்போ வந்து தோட்டத்தில் பாருங்க, எல்லாம் ஆடுங்களாம் கொண்டாந்து விட்டாச்சு, எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. என் புல் இந்த பயங்கரமான வெயில நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி வெயில் நின்றுட்டுருக்குறோம். அங்கே போய் ஆடு கூட விளாண்டுட்டு இருக்கிறோம் அந்த வெயிலில். ஆனால் ஆடுங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மேயும், அதுக்கப்புறம் அந்த நிழலுக்கு வந்துடும். ஒரு 10 நிமிஷம் மேயும், நிழலுக்கு வந்துடும். எல்லாம் அந்த சிம்பிள் கடுக்குள்ளே தான் தெரியும். பாருங்க, எந்த அப்படியே ஒரு மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி வெயில் அடிக்குது அப்படின்ட்டு. வீட்டில் நல்லா தண்ணியை ஃபுல்லாக குடம் குடமாக குடிச்சிட்டு இங்கே வந்து விளாண்டுட்டு இருக்குதுங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல் கட்டைக்குள்ளே தான் தெரியுது. நெல் அறுத்துட்டு அந்த கட்டை முளைச்சிட்டு இருக்கு பாருங்க, அதை தான் திங்க மேயறதுக்காக வந்திருக்குது. அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஓடுச்சுன்னா மறுபடியும் வந்து தண்ணி குடிச்சிட்டு அடுத்த நாள் வரைக்கும் ஜாலியாக படுத்துக்குங்க. அதுக்காகவே எங்கள் அம்மா கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு அவங்க ஜாலியாக ஒரு ஓரமாக நல்லா நிழலாக இருக்கிற இடத்துல பார்த்து உட்காந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பாருங்க எங்கே உட்காந்துருக்குறாங்க அப்படின்ட்டு. ஆடுங்கெல்லாம் மொட்டை வெயிலில் தெரியுது. எங்கள் அம்மா அங்கே ஓரமாக உட்காந்து நல்லா அப்படியே சைட் சீயிங் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஆடு மேய்க்கிறதுனால இது ஒரு ஜாலி தான். அப்பப்போ ஓடும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மற்றபடி கொஞ்சம் நல்லா நிழல்ல உட்காந்து நிம்மதியாக உட்காந்துருக்கலாம். ஒரு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அதுங்களே வீட்டுக்கே ஓடிடும் எங்கள் அம்மா விட்டுட்டு, வெயில் தாங்க முடியாம.
இதுக்கு இடையில ஏதாவது நாய் இது குறுக்கால வந்துச்சுன்னா ஒரு ஆடு கூட அந்த தோட்டத்தில் நிற்காது. எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பயங்கர ஓட்டத்தில் ஓடிரும், ஒன்று கூட நிற்காது. எங்கள் அம்மா இங்கே கத்துறதையெல்லாம் கவனிக்கவே கவனிக்காது. எல்லாம் இந்த நெல் தோட்டத்துக்குள்ள உளுந்து எந்திரிச்சு ஓடிரும். இதில் எங்கள் அம்மாவோட பெட்டு வந்து இவங்க தான். ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா ஓடி வந்துடும், எங்கேயுமே போகாது. எங்கள் அம்மாவை சுற்றிக்கிட்டே தான் தெரியும். அந்த எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்கன்னா அந்த ஒரு பக்கத்தில் ஒரு 2 அடிக்குள்ளேயே தான் தெரியும். மற்ற அடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பக்கமாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். நானும் என் பொண்ணு எல்லாம் இங்கே உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆடெல்லாம் பாருங்க எல்லாம் எங்கே இருக்குதுன்ட்டு. ஏன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த சிம்பிள் காட்டுக்குள்ளே வரலைன்னா அதுக்கு மனசு கேட்காது. பாருங்க இது எங்கே சுற்றிட்டு இருக்குதுன்னு எங்கள் அம்மாவோட பெட்டு பக்கத்துலேயே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். என்ன அடி போட்டாலும் போகாது, அப்படியே அடிச்சோம்னா அப்படியே நிற்கும். எங்கள் அம்மா கூப்பிடுறதுக்கு முன்னாடி வந்து நிற்கும் அது. பாருங்க இப்பெல்லாம் எங்கே சுற்றிட்டு இருக்குதுன்ட்டு எல்லாம் காட்டுக்குள்ள வந்துருச்சு. என் பொண்ணு ஓடனோடனே எல்லாம் பாருங்க ஓடிரும். அவளை பார்த்தா ஒரு பயம், பார்த்தா பயமா இல்லை அதுகளுக்கு ஜாலியான்னு தெரியல. எங்களால எந்திரிச்சு போக முடியல, நீ சும்மா போ, நீ மிரட்டவே தேவையில்லை, போனினாலே அது ஓடிரும் அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி போனாலும் இல்லையோ எல்லாம் ஓடி வந்துருச்சு பாருங்க. அது குதிச்சுக்கிட்டு ஓடும், ஒரே ஜாலி அதுகளுக்கு இவளை பார்த்தா. அதுங்க ஓடுறத பார்த்தா இவளுக்கு ஒரே ஜாலியாகி நம்மளை பார்த்து பயந்து இத்தனை ஆடு ஓடுதே அப்படின்ட்டு பாருங்க. இங்க வரைக்கும் ஓடுனாலே போதும் எல்லாம் ஓடி போயிரும். இவளுக்கு அவ்வளோ ஹாப்பி பாருங்க எப்படி ஓடிடுறேன். நான் ஆட்டையெல்லாம் முடிக்க விட்டுட்டேன், துரத்தி விட்டுட்டேன், எல்லாம் என்னை பார்த்து ஓடிடுச்சு அப்படின்ட்டு ஒரே ஜாலி இவளுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.